சிற்றஞ்சிறு காலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய் துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமற் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு. உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள் கேளாய். அதாவது கண்ணா, அதிகாலையிலே எழுந்திரிச்சு உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்குறதுக்காக வந்திருக்கோம். அதற்கான காரணத்தை கேளு. பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமற் போகாது. அதாவது பசுக்களை மேய்த்து பிழைக்கிற ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களோட இந்த சின்ன விரதத்தை கண்டு கொள்ளாமல் விட்டுடக்கூடாது. இற்றை பறை கொள்வான் அன்றுக்கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். கோவிந்தா, நீ தர சின்ன சின்ன பொருட்களுக்காக நாங்கள் இந்த விரதத்தை இருக்கல. எப்போதும் ஏழு ஏழு பிறவிலையும் நீ எங்கள் குலத்தில் பிறக்கணும். எங்களை நீ உன்னோட உறவினர்களாக ஏற்றுக்கணும். உனக்கு மட்டுமே சேவை செய்கிற பாக்கியத்தை எங்களுக்கு நீ தரணும். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இதை தவிர எங்களுக்கு வேறு எந்த விருப்பமும் இல்லை. வேறு ஏதாவது விருப்பங்கள் எங்களுக்கு ஆசைகள் இருந்தாலும் கூட நீ அதை அழிச்சிடு அப்படின்னு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறாங்க. அதாவது பகவானோட பாதத்தை நம்ம பற்றிக்கிட்டாக்கா இந்த பிறவியில் மட்டும் இல்லை, ஏழேழு பிறவியிலையுமே பகவான் நம்ம கூடயே இருப்பார் அப்படிங்கிற அர்த்தத்தில் ஆண்டாள் இந்த பாசுரத்தை சொல்லியிருக்காங்க. சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய் துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமற் போகாது. ஈற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு. உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.